பக்கத்துல ஒரு வாட்ச் கடையில கொடுத்து ஆனா அந்த வாட்சுக்கு நான் தருவீங்க ரொம்ப பழசா இருக்கேப்பா ஸ்கிராச் ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்ன உடனே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா அஞ்சு ரூபா வச்சு ஒண்ணும் பண்ண நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில போய் இதை கொடுத்து கேட்டுப்பாரு அவன் என்ன சொல்றான்னு கேட்டுங்களா திருப்பி திருப்பி போய் ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டுக்கான் பதினஞ்சு ரூபா தரலான்னு தம்பி திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றான் பதினஞ்சு ரூபா வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன பண்ண பக்கத்துல ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் காமி சொன்னான் அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்ல போய் காமிச்சு ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் எடுத்து ஓடுற முப்பது லட்ச ரூபா தரவே இதை நான் வைக்கிறதுக்கு சொல்லலை நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் அவன் வேல்யூ தெரியும் ஒரு இடம் இந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும்